வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி, pandian stores, ayyanarthunai இந்த மூன்று சீரியலும் நேரம் மாற்றப்பட போகிறதா ஒரு அன்அஃபிஷியல் தகவல் வெளியாகிட்டு வருது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் மகாநதி சீரியல். இதுக்கப்புறம் இரவு 8 மணிக்கு pandian stores சீரியலும், இரவு 8:30 மணிக்கு ayyanarthunai சீரியலும் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில் வர்ற 9ஆம் தேதியோட பாக்கியலட்சுமி சீரியல் முடிவடைய போகிற செய்தி அஃபீஷியலாக இருக்கிற நிலையில் வர்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலிருந்து பாக்கியலட்சுமி ஒளிபரப்பான 7 மணி டைமில் மகாநதி சீரியல் அரை மணி நேரம் ஒளிபரப்பாக போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. 7 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் அரை மணி நேரம் மகாநதி சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இதுக்கப்புறம் 7:30 மணிக்கு ஆரம்பித்து 8:15 வரைக்கும் 45 நிமிஷம் pandian stores சீரியல் ஒளிபரப்பாக போகுது. 8:15க்கு ஆரம்பித்து 9 வரைக்கும் முக்கால் மணி நேரம் ayyanarthunai சீரியல் வர்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலேருந்து ஒளிபரப்பாக போகுதுன்ற அன்அஃபிஷியல் தகவல் வெளியேற்று வருது. இந்த மூன்று சீரியல்களோட நேரம் மாற்றத்துக்கு முக்கியமான காரணம் பாக்கியலட்சுமி சீரியல் முடிவடைகிறது தான். கூடிய விரைவில் ஒரு புது சீரியல் 7 மணிக்கு ஒளிபரப்பாகிற நிலையில் மற்ற சீரியல்களும் அதே நேரத்தில் ஒளிபரப்பாக போகுது. இந்த மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.